அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் காலையிலேருந்து கொத்தனார் வேலை நடந்துச்சு தளம் போடுறதுக்கு. அது அந்த வேலை எதோட இருக்குது, எப்படி முடிஞ்சிருக்கு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டு வேலை வந்து அரைகுறையாக நிற்கிது, அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டுக்கு முத முதல்ல வரீங்க, வலது காலை எடுத்து வச்சு வாங்க. நண்பர்களே இங்கே பாருங்க, இது வந்து செலாப்பு கட்டி இருக்குது. இது வந்து அடுப்படி, பார்த்தாலே தெரியும் சிலிண்டர் வைக்கிறதுக்கு. இது என்ன ஃபேன் அது கட்டி வச்சிருக்கேன்னு நினைக்காதீங்க. வந்து இந்த கொத்தனாருக்கு வந்து இந்த இதெல்லாம் பூசும்போது பூச்சி வேலை செய்யும்போது பயங்கரமாக வேர்க்குது. இந்த சீட்டி போட்ட கொட்டா தானே, அதனால வேர்க்குதுன்ட்டு வெயில் நேரத்துக்கு ஒரே உருக்கமாக இருக்குன்ட்டு அப்புறம் அந்தாண்ட வீட்டிலேருந்து கரண்ட் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் அந்த ஃபேன் போட்டு விட்டோம். செத்த நேரம் வேலை செய்கிறாங்க. அவருக்கே அப்படி இருக்கே, இந்த சீட்டு வீட்டில் நாங்கள் எப்படி இருக்க போகிறோம்னு தெரில வெய்ய காலத்தில். சரி பார்ப்போம் வாங்க எப்படின்னு. இது வந்து அடுப்புக்காக ஒரு கட்டை கட்டிட்டாங்க. இது வந்து 4 செலாப்பு இருக்குது. இதில் வந்து ஜாமான் கொத்திட்டாலும் உப்பு மிளகா புளி அந்த டப்பா அதெல்லாம் வச்சுக்கிட்டாலும் அவ்வளோதான். அப்புறம் இங்கே ஒரு 4 செலாப்பு. இது வந்து என்னோட ஜாமான், மெயினாக என்னோட ஜாமானுக்காக தான் இந்த வீடே கட்டினதே. ஜாமான் வந்து அங்கே அம்மா வீட்டில் இடத்த அடைச்சிட்டு கிடக்கு சாமி ரூம் ஃபுல்லாக. அதெல்லாம் இங்கே தூக்கி வந்து முதல்ல அடக்கம் பண்ணணும். இந்த 2 அடுக்கும் வந்து ஜாமான் வச்சுட்டாலும் சில்வர் ஜாமான்லாம் கீழே வச்சுட்டாலும் இதில் வந்து ட்ரெஸ்ஸு பீரோ தான் உடச்சி, நான் தான் பழைய வீடியோ என் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், பீரோ தான் உடச்சி கிடக்கு, பீரோ யூஸ் பண்ண முடியாது. எல்லாரும் சொல்கிறாங்க ஏதோ ஒரு 7000 8000 ஏதோ சின்ன பீரோல் இருக்குன்னு, அதை பார்த்துட்டு வாங்க முடிஞ்சால் அது வாங்கிடணும். வாங்குற வரைக்கும் ஏதோ ஒரு செல்ஃபில் தான் ட்ரெஸ் எல்லாம் மடித்து வச்சுக்கணும். அப்புறம் வந்து இந்த கட்டை வந்து எதுக்கு கட்டுறாங்கன்னா, இதில் வந்து ஒரு செலாப்பு வந்து வச்சுருக்கோம், சின்ன செலாப்பாக. இதில் வந்து போட்டுட்டு அதில் வந்து சாமி படம் விளக்கு எல்லாம் வச்சு கொளுத்துற மாதிரி. இதில் கீழே வந்து ஒரு சின்னதாக அப்படியே கட்டை மாதிரி கட்டி விட்ருவாங்க. குத்து விளக்கு பூஜை சாமான்லாம் அது உள்ளே வச்சுக்கலாம். அதாவது வீடு அலசணும்னா எதையும் எடுத்து ஓரம் வைக்க தேவையில்ல, இடம் மட்டும் அப்படியே ஃப்ரீயாக இருக்க மாதிரி. இது இதோட வந்து ஒரு கம்பி மாதிரி கட்டி ஸ்க்ரீன் துணி மாதிரி இது வரைக்கும் போட்டுக்கலான் இருக்கோம். ரூம் மாதிரி தடுத்துக்கலான் இருக்கோம். மற்றபடி நானும் அஜயும் தானே இருக்கோம், அது போதும். இந்த இடம் போதும், எங்கள் 2 பேருக்கு படுத்துக்கிறதுக்கு இந்த இடம் போதும். அஜய் வந்து ஒரு நாடா கட்டில், இந்த தெருவில் வைக்கிறதுல நாடா கட்டில் 1000 ரூபா கட்டில், அது வந்து எனக்கு வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லியிருக்கான். அது வந்து வாங்கினா போதும். இன்னும் வந்து தளம் போடலை, தளம் நாளைக்கு தான் போடுவாங்க. இன்னைக்காவது பூச்சி வேலையை முடிச்சிருவாங்கன்னு பார்த்தோம். அதுக்கே இந்த ஒரு செலாப்பு வைக்கிறதுக்கு டைம் இல்லை. கொத்தனார் வந்து கிளம்பிட்டாரு. இந்த பொருளெல்லாம் வச்சுட்டு போயிருக்காரு. நாளைக்கு இங்கே வேலை இருக்குங்கிறதுனால இங்கேயே வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த பூச்சி வேலை மட்டும்தான், இந்த செலாப்பு கட்டுக்கு இந்த பூச்சி வேலை மட்டும்தான் இன்னைக்கு நடந்திருக்குது. நாளைக்கு வந்து அந்த செலாப்பு, அந்த படம் வைக்கிற செலாப்பு கட்டிட்டு இது தளம் போட்டுட்டு முன்னாடி வந்து அந்த படி கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. படி கட்டணும்னா கட்டினா 2 படியாக தான் கட்டணும், ஒரு படி கட்டக்கூடாது. அது நல்லா கீழே கான் பறிக்கணும்னு சொன்னாங்க. அதெல்லாம் நம்மளால முடியாது, சிரமமாக இருக்குது, நம்மளால செய்ய முடியாதுன்ட்டு நான் படியே வேணான்னு சொல்லிட்டேன். அப்படியே மொட்டையாக விட்டுருங்க, ஆனால் மண் தர இல்லாமல் கொஞ்சம் கீழே வந்து அந்த கிடக்கிற மண்ணை நிரவிட்டு அப்படியே சிமெண்ட் பாலில் கொஞ்சம் கரைச்சி தெளிச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி செஞ்சு கொடுப்பாங்கன்னு தெரில. இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா நண்பர்களே, இது வந்து சாமி படம் வைக்கிறதுக்கு வந்து இந்த செலாப்பு வைக்கிறதுக்கு இந்த ஒரு அடுக்கு கல், இது வந்து செலாப்பு செவுருங்கிறதுனால இது மாதிரி கல் கட்டி கட்டி தான் இந்த செல்ஃபு கட்ட முடியுது. இதே அந்த அளவில் செவுருனா வந்து ஓட்டை போட்டு இது பண்ணி செலாப்பு கட்டுவாங்களாம். அதனால இப்போ வந்து செங்கல் ஒரு செங்கல் 10 ரூபான்னு வாங்கினோம் நண்பர்களே. ஏற்கனவே 8 ரூபான்னு வாங்கியிருந்தோம் கொஞ்சம், அது பத்தல. இப்போ நேற்று போய் நேற்றுக்கு ஒரு 20 கல், இன்னைக்கு ஒரு 30 கல், 50 கல் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு அடுக்கு எடுத்துடலான்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது இந்த எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, விளக்கு வந்து கீழே குனிஞ்சு தான் ஏற்றுற மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு. இந்த ஒரு அடுக்கு செங்கல் எடுத்துட்டோம்னா அப்போ வந்து செலாப்பு கட்டை வந்து இதுக்கு நேர் இப்படி போடுற மாதிரி இருந்தால் போதும். அப்புறம் நம்ம வந்து விளக்கு ஸ்டாண்டு வச்சு தான் ஏற்றுவோம், அது வந்து குனிஞ்சு ஏற்றுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இது இந்த அளவுக்கு வச்சுட்டோம்னா, இந்த அளவுக்கு வச்சு ஸ்டாண்டு வச்சாலும் அது அப்படி நின்றுட்டு ஏற்றுற மாதிரி தான் இருக்கும். அது என்னன்னு தெரியல. கொத்தனார்கிட்ட நான் வந்து கேட்டேன். அது நம்ம ஊர் கொத்தனார் தான், அந்த மாமா சொன்னாங்க, இந்த செங்கற்கள் வந்து நீ எடுக்கணும்னு சொன்னாலும் நாளைக்கு வந்து நான் பேர்த்து எடுத்துடுறேன், இல்லை வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம், உன் விருப்பம் தான் சொல்லிட்டு போயிருக்காரு. அது என்னன்னு தெரில நண்பர்களே. நீ 3 நாளில் முடிச்சிடறான் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாள் வந்து செலாப்பு கட்டுறது, ஒரு நாள் பூச்சி வேலை, ஒரு நாள் தளம் போடுறதுன்னு. இப்போ நேற்றுக்கு வந்து லீவு, வேலை நம்ம செய்யலை. முந்தா நாள் ஒரு நாள், இன்றைக்கி ஒரு நாள். ஆனால் நாளைக்கு ஒரு நாளில் முடிப்பாங்களா என்னன்னு தெரில. எங்கள் ஊர் கொத்தனார் ரேட்லாம் ரொம்ப தாறுமாறாக போயிட்டுருக்குது. 1100ங்கிறாங்க, 1200ங்கிறாங்க. சரி, உங்கள் ஊர்லலாம் கொத்தனார் ரேட்டு என்னன்னு மறக்காமல் கமெண்டில், இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இது நம்ம வீடு எப்படி இருக்குது, இந்த அமைப்பு ஓகே தானா, நாங்கள் செஞ்சுருக்க வேலை ஓகே தானா, நல்ல வேலை தானா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடு வந்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது ஓகே தானா, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறவங்க மறக்காமல் கமெண்ட். நீங்களே எல்லாரும் வீடு கட்டியிருப்பீங்க, என்ன பெரிய பெரிய வீடு கட்டியிருப்பீங்க. நம்ம வந்து ஒரு குடிசை வீடு தான் போட்டிருக்கோம். இருந்தாலும் எப்படின்னு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. ஓகே, அவ்வளோதான், வேறு எதுவும் இப்போதைக்கு இல்லை. நம்ம வேலையை வந்து முடிச்சுட்டு ஏப்ரல் 4ஆம் தேதி வந்து பால் காய்ச்சலான்னு இருக்கோம். வேலை முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன் அதுக்குள்ளே.
பெருசாலாம் ஒன்றும் இல்லை. என்னமோ சவணம் சொல்லுதே, பால் காய்ச்சுறோன்னு சொல்கிறது என்ன சொல்லுதுன்னு தெரியலையே கடவுளே. பால் காய்ச்சலான்னு இருக்கோம். அன்னைக்கு நல்ல நாள் முகூர்த்த நாள்னு சொல்லியிருக்காங்க. பெருசாலாம் எதுவும் இல்லை, ஐயர் வச்செல்லாம் இல்லை. நல்ல நேரம் பார்த்து ஒரு பக்கெட்டு பால் வாங்கிட்டு வந்து நாங்களே காய்ச்சிருவோம். நம்ம சொந்தங்கள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க பால் காய்ச்சறதுக்கு. சரி, ஓகே நண்பர்களே, பாய்.